தமிழர் திருநாள் என்று போற்றப்படுவது பொங்கல் விழா. உழவர்கள் ஆடித்திங்களில் விதைத்து தைத்திங்களில் அறுவடை செய்வதால் பொங்கல் விழாவை அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைக்கும் நன்றி கூறும் விழாவே உழவர் திருநாள். நன்னூல் நூற்பா 462இல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகித் திருநாள் எனப்படுகிறது. மார்கழி மாதத்தின் இறுதி நாளே போகித் திருநாள் ஆகும். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள். தை மாதத்தின் இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல். மாடுகள்தான் உழவர்களின் செல்வம். மாடு என்பதற்கு செல்வம் என்றொரு பொருளும் உண்டு. தை மாதத்தின் மூன்றாம் நாள் காணும் பொங்கல். தமிழ்நாட்டில் பொங்கல் என்று கொண்டாடப்படும் அறுவடை திருநாள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசத்தில் மகர சங்கராந்தி என்றும், பஞ்சாபில் லோரி என்றும், குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் உத்தராயன் என்றும் கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் கிமு 31இல் பிறந்தவராதலால் திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட ஆங்கில ஆண்டுடன் 31ஐ கூட்ட வேண்டும். உதாரணத்திற்கு இந்த ஆண்டு 2020 என்பது திருவள்ளுவர் ஆண்டில் 2056 ஆகும்.